ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரி.
The Velankanni Church, also known as the Basilica of Our Lady of Good Health, is a major Catholic pilgrimage site in India, located in the town of Velankanni, Tamil Nadu. Its history is marked by a series of alleged miracles and the establishment of a shrine dedicated to Our Lady of Good Health. The church is known for its Gothic style architecture and has been raised to the status of a minor basilica by Pope John the twenty-third in nineteen sixty-two. Key events in the church's history. one. sixteenth century. The foundation of the church is traced back to the mid sixteenth century, with three key events: the apparition of Mary and the Christ child to a shepherd boy, the miraculous healing of a lame buttermilk vendor, and the rescue of Portuguese sailors from a storm. two. seventeenth century. Portuguese sailors, after being saved from a storm, built a chapel in honor of Mary upon reaching Velankanni. three. nineteenth century. The chapel was rebuilt into a stone church by the Portuguese. four. nineteen twenties and nineteen thirties. The church underwent renovations, adding wings to the main altar. five. nineteen sixty-two. Pope John the twenty-third raised the shrine to the status of a minor basilica. six. nineteen seventies. The current Gothic style structure was completed. And seven. Present day. The church continues to be a major pilgrimage site, with millions of visitors annually, especially during the annual festival from August twenty-ninth to September eighth, which concludes with the celebration of the Nativity of Mary.
வேளாங்கன்னி தேவாலயம், நல்ல ஆரோக்கியத்தின் அன்னையின் பசிலிக்கா என்றும் அழைக்கப்படுகிறது, இது இந்தியாவில் உள்ள ஒரு முக்கிய கத்தோலிக்க யாத்திரை தளமாகும், இது தமிழ்நாட்டின் வேளாங்கண்ணி நகரில் அமைந்துள்ளது. அதன் வரலாறு கூறப்படும் அற்புதங்களின் வரிசை மற்றும் நல்ல ஆரோக்கியத்தின் அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஆலயத்தை நிறுவியதன் மூலம் குறிக்கப்படுகிறது. இந்த தேவாலயம் அதன் கோதிக் பாணி கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டில் போப் ஜான் இருபத்து மூன்றாம் அவர்களால் ஒரு சிறிய பசிலிக்கா நிலைக்கு உயர்த்தப்பட்டது. தேவாலய வரலாற்றில் முக்கிய நிகழ்வுகள். ஒன்று. பதினாறாம் நூற்றாண்டு. தேவாலயத்தின் அடித்தளம் பதினாறாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் உள்ளது, இதில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் உள்ளன: மேரி மற்றும் கிறிஸ்து குழந்தை ஒரு மேய்க்கும் சிறுவனுக்கு தோன்றுதல், நொண்டி மோர் விற்பனையாளரை அற்புதமாக குணப்படுத்துதல் மற்றும் போர்த்துகீசிய மாலுமிகளை புயலிலிருந்து மீட்பது. இரண்டு. பதினேழாம் நூற்றாண்டு. போர்த்துகீசிய மாலுமிகள், புயலில் இருந்து காப்பாற்றப்பட்ட பிறகு, வேளாங்கண்ணியை அடைந்ததும் மேரியின் நினைவாக ஒரு தேவாலயத்தைக் கட்டினார்கள். மூன்று. பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இந்த தேவாலயம் போர்த்துகீசியர்களால் ஒரு கல் தேவாலயமாக மீண்டும் கட்டப்பட்டது.
நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகள் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகள் தேவாலயம் புதுப்பிக்கப்பட்டு முக்கிய பலிபீடத்திற்கு இருக்கைகளை சேர்த்தது. ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு போப் ஜான் இருபத்து மூன்றாம் இந்த ஆலயத்தை மைனர் பசிலிக்கா நிலைக்கு உயர்த்தினார். ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகள் தற்போதைய கோதிக் பாணி அமைப்பு நிறைவடைந்தது. மற்றும் ஏழு இன்றைய தினம், தேவாலயம் ஒரு முக்கிய புனித யாத்திரை தளமாக தொடர்கிறது, ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான பார்வையாளர்கள் வருகிறார்கள், குறிப்பாக ஆகஸ்ட் இருபத்தொன்பது முதல் செப்டம்பர் எட்டு வரையிலான வருடாந்திர திருவிழாவின் போது, இது மேரி நேட்டிவிட்டி கொண்டாட்டத்துடன் முடிவடைகிறது.
ஆரோக்கிய அன்னை பசிலிக்காவில் உணவகம், சிற்றுண்டியகம் உள்ளது. இங்கு உணவு மிகவும் தரமாகவும் சுவையாகவும் நிறைவான விலை நிர்ணயத்துடன் மிக சிறப்பாக செயல்படுகின்றது. இந்தியாவிலேயே மிக நீண்ட கடற்கரையில் ஒன்றாக விளங்கக்கூடிய வேளாங்கண்ணி கடற்கரையை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு வருகின்ற அனைவரும் அவர்களது முடியை நேர்த்திக்கடனாக செலுத்திவிட்டு இந்த கடற்கரையில்தான் நீராடி அவர்களுடைய புனித பயணத்தை நிறைவு செய்வார்கள். அவ்வாறு எல்லாரும் அவங்களோட குடும்பத்தோடு வந்து நீராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த கடற்கரை வந்து மிகவும் பராமரிப்பாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் குறிப்பிடத்தக்க இருக்குது. கொஞ்சம் தூரமாக போகும்போது அந்த க்ளீன்னஸ் கொஞ்சம் கண்டினியூ ஆகலை அப்படிங்கிறது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒன்று. என்னோடய குழந்தையும் என்னுடைய மாமாவும் அந்த இடத்துல விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே மொட்டை போட்டாங்க, நாங்களும் ஒரு மொட்டை போட்டிருந்தோம். எல்லாம் ஃபேமிலியாக வந்து கடலில் ஒரு ஆட்டம் போட்டுட்ருக்கோம். கடல் தண்ணி கொஞ்சம் உப்பு அதிகமாக தான் இருக்குது. நாங்கள் போன அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலில் என்னமோ குளம் மாதிரி இருந்துச்சு. கடலில் அலையே இல்லை. எங்களை பார்த்தோன்னே அலையெல்லாம் பயந்து ஓடிட்டா அப்படின்னு சொல்லி தெரியல. இருந்தாலும் அதில் போய் நாங்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தோம். மத்தியானம் பன்னெண்டு மணி வெயில் செமையாக இருந்துச்சு. அந்த வேளாங்கண்ணியை பொறுத்த வரைக்கும் சம்மர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ரொம்ப ஹீட்டாக இருக்குது. கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வேளாங்கண்ணி கடற்கரையை சுற்றி கடல் மீன் உணவகங்கள் அதெல்லாம் நிறையா இருக்குது. பொரிச்சு வச்சுருக்குறாங்க, நண்டெல்லாம் வறுத்து வச்சுருக்காங்க. நமக்கு என்ன தேவைப்படுதோ அங்கே சாப்பிட்றதுக்கு எல்லா ஆப்ஷன் இருக்காங்க. அதாவது ஒரு செமையான ஒரு குளியல் போட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பசிக்கும் தானே. அந்த பசியை ஈக்குவல் பண்ணுறதுக்கான ஃபுட்டு வந்து அந்த கடற்கரையில் லபிக்க வச்சுருக்காங்க. கடல் மீன்கள், நண்டு அப்படின்னு சொல்லிட்டு செமையாக வறுத்து வச்சுருக்கிறாங்க, கிரேவி பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அங்கே கிடைக்கும், நீங்களும் விரும்பி சாப்பிட்லாம். அது மட்டும் பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஏதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப தூரம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளேயே நம்ம வந்து பாதுகாத்துட்டு வராங்க. எங்கள் ஃபேமிலியெல்லாம் குளிச்சாச்சு. என் பாப்பா செம ஆட்டம். போன வருஷம் கடலுக்குள்ளேயே போக மாட்டேன்ட்டா, இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே போனவ திரும்பி வர மாட்டேன்ட்டா. அந்த அளவுக்கு ஒரு செமையான ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு எல்லாம் வந்தாச்சு.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எழுதுவோமே, அதேமாரி என் பாப்பா பேரை மண்ணில், கடல் மண்ணில் எழுதியாச்சு. ஜோ ஜேஓஇன்னு சொல்லிட்டு என் பாப்பாவே எழுதி ட்ரை பண்ணிட்டா. அதை கடல் அலை அரிச்சிட்டு போகுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறோம். கடலில் நம்ம குளிக்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கடல் குளம் மாதிரி மாறிட்டே அலையே இல்லையே. இருந்தாலும் ஒரு அலை வந்து என் பாப்பாவை அடிச்சுட்டு போயிட்டு, பாப்பாவோட செருப்பை வேறு அடிச்சுட்டு போயிட்டு அதுக்கு கடைசியில் பிடிச்சி எடுத்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கடற்கரைக்கு போகிற வழியில் நிறைய கடைகள் இருக்கும். என் ஃபேமிலியெல்லாம் போயிட்டுருக்காங்க. கடைகளில் நமக்கு தேவையான வீட்டு அலங்கார பொருட்கள், வளையல், விளையாட்டு பொருட்கள் எல்லாம் நிறையா இருக்குது. குழந்தைகளை கூப்பிட்டு போனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்சால் கண்ணுக்கு ஒரு கருப்பு கண்ணாடி வாங்கி போட்டு கூப்பிட்டு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு மிச்சமாகும்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா நிறையா பொருள் இருக்குது, எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலும் பத்தாது போல். என் பாப்பா வேறு அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தா, நான் இருப்பா நான் ஈவினிங் வரும்போது வாங்கி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டுருக்கோம். அது மட்டும் பத்தாது பார்த்திங்கன்னா இந்த கடற்கரை வழியாக வந்து ஃபுட்டு நிறையா கடை இருக்குதுன்னு சொன்னேன். அதேமாதிரி விளையாட்டு பொருட்கள், அலங்கார பொருட்கள், பக்தி சார்ந்த பொருட்களும் நிறையா இருக்குது. கடற்கரையை கொஞ்சம் சுத்தமாக வச்சுருக்கணும்னு தான் சொல்கிறேன். என் பாப்பாவுக்கு கொஞ்சம் கோவம், ஏதாவது வாங்கி கொடுக்க மாட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சி பார்த்துட்ருக்குறா. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கீ செயின் ஏதோ கேட்குறா. நான் வாங்கி கொடுக்கலையே. கடைசியில் என்ன என்ன வாங்கி கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைடு மாதிரி இருந்துச்சு. அதை எழுதிட்டு எழுதிட்டு அழிச்சிக்கலாம். அந்த ஒரு ஸ்லைடு ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன். அதை தான் என் பாப்பா கடைசி வரைக்கும் வச்சு சுற்றிட்டு இருந்தா. அது மட்டும் பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டுக்கு ஈக்குவல் பண்ணுற அளவுக்கு கையில் ஒரு ஒரு விசிறி மாதிரி இருந்துச்சு, காத்தாடி மாதிரி, அது கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தேன். அதையும் வச்சு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. நம்மளுடைய வேளாங்கண்ணியோட வரலாறு அப்படின்னு பார்த்திங்கன்னா மிக நீண்ட நெடியது. நம்மளுடைய வீடியோவோட முதல்ல ஆங்கிலம் மற்றும் தமிழில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. வேளாங்கண்ணி வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இறை அனுபவத்தோட மிக சிறப்பாக ஒரு அனுபவம் கிடைக்கும். வாழ்க்கையில் சிறந்து விளங்குங்கள் மக்களே. இது V K S F M, மாற்றங்களை வரவேற்கிறோம்.